இந்த நிகழ்ச்சியுடைய தலைமை பொறுப்பேற்றக்கூடிய தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். பிறகு நூல்கள் எழுதியுள்ளார். அந்த நூலாசிரியராக இருப்பதிலிருந்து ஓய்வு பெறாமல் தொடர்ந்து நூல்களை எழுதி கொண்டிருக்கிறார். இப்போது கூட ஒரு நூலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நூல் கருத்துக்கிலிருந்து சிலவற்றை ஒரு ஒரு பகுதிதான் இப்போது அவர் பேசக்கூடிய ஒரு உரை. அந்த உரையில் சில குரல்களும் ஒரு குறளும் என்கிற தலைப்பில் அதை பேச இருக்கிறார். தாங்கி தலைமை உரையாற்றி அவருடைய கருத்துரையை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா. இந்த நிகழ்ச்சியுடைய தலைமை பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. வாருங்கள்.
பேசி
தமிழே கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க.
சரி சரி.
வணக்கம், பேசுங்க.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன். திருவள்ளுவர் திருவிழா நாற்பத்தி ரெண்டாம் நாள் நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியில் தலைமை வகித்திட வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றியுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் குழுவிற்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சிக்கும் பெற்றோர்களுக்கும் சிறார்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பங்கேற்பாளர் உள்பட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன். சில குரல்களும் ஒரு குறளும் என்ற அமைப்பில் சில நபர்கள் பேசும் முறையில் அமைத்துள்ளேன். குறை இருப்பின் பொறுத்தருள்க. காலை ஒன்பது மணி. நடு ரோட்ல போட்டு உடை. டேய் என்னடா பண்ற? உடைச்ச பூசணிக்காய் எடுத்து ஓரமா அடைச்சி, உடைச்சதை இப்ப தொடக்கூடாது, அப்பதான் திருஷ்டி போகும். ஐயோ ஐயோ, சைக்கிளை போனா அந்த பையன் பாருங்க, பூசணிக்காய் மேல விழுந்துட்டான், பாருங்க பாருங்க, முட்டியில ரத்தம் கூட வருதுங்க. டே அவன் பார்த்து போயிருக்கணும், விடு விடு. மதியம் மூணு மணி. ஐயோ டூ வீலர்ல போனா நம்ம பையனுக்கு ஆக்சிடென்ட்டா, திருஷ்டி போகணும்னு தானே காலையில பூசணிக்காய் கூட உடைச்சனே.
மருத்துவமனை. டாக்டர் சார், டாக்டர் சார், எங்க பையனுக்கு அமாவாசை ஆக்சிடென்ட். அமாவாசை ஆக்சிடென்ட்டா? ஆமாங்க, அமாவாசை வந்தா போதும் திருஷ்டின்ற பேர்ல பூசணிக்காய், தேங்காய், அது இதுன்னு நடு ரோட்ல நடு ரோட்ல போட்டு உடைக்கிறீங்க. பாதசாரிங்க, வண்டி ஓட்டிங்க, பலரும் மிகவும் பாதிக்கிறாங்க. உடைச்ச பிறகாவது ஓரமா எடுத்து போடுறீங்களா? அதுவும் இல்லை. அந்த மருத்துவமனையில் அறைகள் உள்பட பல இடங்களில் திருக்குறள் எழுதிய பலகைகள் மாட்டப்பட்டிருந்தன. இவர்கள் இருந்த அறையில் உள்ள திருக்குறளை பூசணிக்காயை உடைக்க சொன்னவரும் உடைச்சவரும் படித்தனர். படித்த பின் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த அறையில் இருந்த திருக்குறள், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
நல்லது ஒரு காட்சி, அதை கேட்ட ஒரு குறளை சொன்னீர்கள். ஆஹ் கதைகளை கதையை முழுவதும் நம்பிவிட்டேன் ஐயா. அந்த மருத்துவமனையில் திருக்குறள் வாசகம் எழுதி போட்டு சொன்னீர்களே, அது இனிமேல் தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இதுவரை செய்ததாக தெரியவில்லை, பரவாயில்லை. அதுல முற்பகல் பிற்பகல் என்பது ரொம்ப இவ்வளவு சீக்கிரமான ஒரு விரைந்த ஒரு பலன். பன்னெண்டு மணிக்கு திருப்பு இது பூசணிக்காயை உடைத்தால் இரண்டரை மணிக்கு விபத்து நடந்த செய்தி வந்துவிட்டது என்கிற செய்தி. ஆஹ் நல்ல ஒரு குரலுக்கு விளக்கமாக காட்சி விளக்கம் சொல்லுங்கம்மா.
ஐயா சிறப்புங்க ஐயா, நன்றி. புலவர் இளங்குமரன் ஐயா.